வணக்கம் நண்பர்களே. முன்பொரு காலத்தில் ரௌத்திரகேது என்ற அந்தணன் தன் மனைவி சாரதியோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தன. தேவ அந்தகன், நார அந்தகன் என்று பெயரிட்டு சீரோடும் சிறப்போடும் வளர்த்து வந்தனர். ஒரு நாள் அவர்களை காண நாரத முனிவர் அரண்மனைக்கு வந்தார். அவரை சிறப்பாக வரவேற்று உபசரித்தனர். இதனால் மகிழ்ச்சி அடைந்த நாரத முனிவர் குழந்தைகள் இருவரையும் அருகில் அழைத்து, நீங்கள் கைலாசநாதரிடம் பக்தி கொண்டு அவரை பூஜித்தால் சகல நன்மைகளும் பெறுவீர்கள். மேலும் தேவாதி தேவர்களை உங்களை போற்றுவார்கள் என்று கூறி பஞ்சாட்சர மந்திரத்தை அவர்களுக்கு உபதேசித்தார். அவரின் ஆசைக்கு இணங்க இருவரும் ஈசனை நினைத்து பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்துவாறு கடுமையான தவம் மேற்கொண்டனர். இதன் பயனாக அவர்களுக்கு காட்சி தந்த சிவபெருமான் உங்களுக்கு வேண்டிய வரங்களை கேளுங்கள் என்றார். அவர்களும் பிரம்மா விஷ்ணுவால் எங்களுக்கு மரணம் நிகழக்கூடாது, மேலும் தேவர்கள் அனைவரும் எங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று பல வரங்களை கேட்டனர். சிவபெருமானும் அவ்வாறே அவர்களுக்கு வரங்களை தந்து மறைந்தார். வரங்களை பெற்ற நாள் முதல் தேவ அந்தகனும் நார அந்தகனும் அனைவரையும் ஆட்டி படைக்கத் தொடங்கினர். ஒரு நாள் தேவ அந்தகன் இந்திரலோகத்தின் மீது படையெடுத்து கற்பக சோலையை அழித்தான். இதனால் கடும் கோபம் கொண்ட இந்திரன், ஒரு மனித பதருக்கு இத்தனை ஆணவமா என்று தன்னுடைய இடி போன்ற வஜ்ராயுதத்தை அவன் மீது வீசினான். அந்த வஜ்ராயுதம் அவனது மார்பில் பட்டு அது பொடி பொடியானதை தவிர தேவ அந்தகனுக்கு எதுவுமே ஆகவில்லை. இதனை பார்த்த தேவர்கள் அனைவரும் அவனுக்கு பயந்து நடுங்கினர். அவனது ஆளுமையை கண்ட பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் தப்பி ஓடி கைலாசநாதரை சந்தித்து புலம்பி தள்ளினர். இது ஒரு புறம் இருக்க, நார அந்தகன் மண்ணுலக மன்னர்களை எல்லாம் படையெடுத்து வெற்றி கொண்டான். அது மட்டும் அல்லாது பாதாள லோகம், நாகலோகம் ஆகியவற்றையும் தன் வசப்படுத்தி கொண்டான். இவ்வாறாக மண்ணுலகமும் விண்ணுலகமும் அவர்களுக்கு அடிமைப்பட்டு தேவர்கள் துன்பப்படுவதைக் கண்ட அசுரமாதா மனமகிழ்ந்தாள். ஆனால் தேவ மாதாவான அதிதி சிவபெருமானை பணிந்து என் பிள்ளைகளின் துன்பம் எப்பொழுது தீரும் என்று உருக்கத்துடன் வேண்டினாள். பிரியமானவளே, அவர்கள் இருவரையும் சம்ஹாரம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர் ஸ்ரீ விநாயகப் பெருமான் ஒருவரே. ஆகவே நீ அவரை நினைத்து தியானம் செய். அவரே உனக்கு பிள்ளையாக அவதாரம் செய்து தேவர்களின் துயரம் தீர்ப்பார் என்றார். அதிதியும் அவ்வாறே விநாயகப் பெருமானை நினைத்து நூறு வருடங்கள் தியானம் செய்தார். அதன் பலனாக விநாயகமூர்த்தி அவளுக்கு முன்பாக தோன்றி, தாயே, உங்களுக்கு என்ன வர வேண்டுமோ கேள் என்றார். விநாயகப் பெருமானே, தாங்கள் எனக்கு மகனாக பிறந்து தேவர்களை அடிமைப்படுத்தி கொடுமைகள் செய்யும் நார அந்தகனையும் தேவ அந்தகனையும் சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்றார். அப்படியே ஆகட்டும் என்று வரம் தந்து விநாயகப் பெருமான் மறைந்தார். அடுத்து என்ன நடந்தது என்பதனை நாளைய அத்தியாயத்தில் அறிவோம்.